அனைவருக்கும் Alamelu Adupangaraiயின் வணக்கம். இன்னைக்கு நம்ம சம்மர் ஸ்பெஷல் மண்பானை ஷாப்பிங்காக ஆரப்பாளையம் மெயின் ரோட்டில் உள்ள இந்த மண்பானை கடைக்கு தான் போயிருந்தோம். இங்கே நிறைய கடை இருக்கும். குட்டி பானை ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதை விட குட்டி பானை இருந்துச்சு, ஜம்கியெல்லாம் வச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்காக செப்பு சட்டியானமா, குட்டி குட்டி பானை, சின்ன கிண்ணம், நிறைய நிறைய தட்டெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே ஈச் டுவெண்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மோல்டு வச்சு தான் செய்வோம்னு சொன்னாங்க.
இதெல்லாம் நம்ம சேனலுக்காக வச்சு வாங்கினேன். இந்த மாதிரி கிளாஸில் வச்சுருந்தேன். இதை ரெண்டு மூணு கை தவறி உடச்சிட்டேன். திருப்பி அந்த கடையில் சொல்லி நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்து ஆர்டர் பண்ணியுமே எனக்கு கிடைக்கவே இல்லை. அதனால் இந்த மாதிரி மண்ணில் வாங்கினேன். இதில் தண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி துளசி மாடெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப கலர் கலராக அழகாக இருந்தது. சைஸ் வாரியாக இருந்தது. இந்த மாடத்தில் அகல் விளக்கு வைக்கிறதுக்கு அந்த மாட குழியும் இருந்தது. இது மாதிரி வாஸ்து பொருட்கள், குதிரை, யானை, கோவில் பொருட்கள் எல்லாமே இங்கே செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எப்போதுமே சேமிப்பு பழக்கத்தை உண்டு பண்ணணும். அழகான வீடு உண்டியல், பிக்கி பேங்க், அப்புறம் அடுப்பு, யானை எல்லாமே இருந்துச்சு. பொங்கலுக்கு இங்கே நல்லா சேல்ஸ் பண்ணுவாங்க. சம்மர் இல்லையா, ஸோ கொழாயெல்லாம் வச்ச சூப்பரான மண்பானை, குதிரை.
சூப்பராக இருக்குல்ல இந்த மண் சட்டி. இது வரைக்கும் என்கிட்ட இந்த மாதிரி மண்ணில் கிடையவே கிடையாது. இது வந்து one hundred and twenty rupees சொன்னாங்க. நான் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு வாங்கினேன். இப்போ தான் தண்ணி விட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது.
நல்ல திருஷ்டி பொம்மைலாம் நிறைய இருந்துச்சு. சம்மருக்காக பானை தான் ரொம்ப நிறைய இருந்தது. எங்களோட இந்த சம்மர் ஷாப்பிங் வந்ததுக்கு thank you.